ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள், தவறினை பொறுப்பால் தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள், மலைமுடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். தூய நிலமாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள். தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. அற்புதமானவர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். கடந்த ஒரு வாரமாக எந்த பதிவையும் நான் போட முடியலை. ஏன் காரணம்னா, என்னை ஈன்ற தெய்வம் உருவமாக இருந்தவங்க அருவமாக மறைஞ்சிட்டாங்க. சென்ற திங்கட்கிழமை முதுமையானவங்க, 90 வயதை கடந்தவங்க, அவங்க மறைந்ததால் என்னால் அந்த பணிகளில் நான் தான் அவங்களுக்கு அந்த சடங்குகள்லாம் செய்ய வேண்டியிருந்தது மூத்த பண்ணுறதால. அதனால் என்னால் பதிவிட முடியல. அந்த நிலையில் எப்படி புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் MGR உக்கு ஒரு சத்யா அம்மா இருந்தாங்களோ, அதை போல் எங்களுக்கு சாரதா அம்மா அப்படிங்கிற அந்த தெய்வம் வழித்துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் கடந்த இந்த பிறவியில் எனக்கு கிடச்சிது. அந்த நல்வயிறு பெற்றதனால் அதுக்காக செய்ய வேண்டிய அந்த கடைசி நேர பயணத்துக்கு செய்ய வேண்டிய அந்த அற்புதமான நன்றியுடைய விசுவாசத்தோடும் தாய்மையோடும் மனம் கனிந்து அதை நான் வணங்கி அதுக்கு செஞ்சுட்டு நான் வந்தேன். அதில் கூட ஒரு அற்புதமான தர்மம் என்னை சூழ்ந்து வழி நடத்தினது. ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடி, அந்த சமயத்தில் கூட தர்மம் தான் என்னை வழியை நடத்தினது. அது குறித்து நான் என்னுடைய அடுத்த படைப்பினுடைய வெற்றி சமயத்தில் பேசலான்னு இருக்கேன். அதனால் நான் இப்போ அதை பகிர்ந்துக்கலை. ஏன் இதை நான் இந்த முதல்ல முன்னோட்டமாக திரு MGR உடைய ஆலங்குடி சோமு ஐயா அவர்கள் எழுதின பாட்டை சொன்னேன்னு சொன்னால், அது அவர் இந்த பிரபஞ்ச தாயை தான் சொல்கிறார். தாய்மை என்னைக்கு அந்த உருவம் அருவமாக போயிடுதோ அப்போவே அது பிரபஞ்ச சக்தியாக மாறிடுது.
அதனால் அது இனிமேல் நம்ம வழித்துணையாக நடத்தும். ஏன்னா திரு mgr அவர்கள் படங்களை பார்த்து பார்த்து தான் தாயே துணை, தாயை வணங்கணும் அப்படின்னு, தாய் தான் நமக்கு, தாய்மை தான் நமக்கு வழிகாட்டி, தாய்மை தான் மதிக்கப்பட வேண்டிய முக்கியமான பொக்கிஷம்னு அவர் படங்களை பார்த்து தான் அந்த தாய்மையே நாம் வந்து உயிராக வணங்கணும். அந்த வகையில் இந்த முன்னோட்டமாக நான் இதை ஏன் சொல்லிக்கிட்டேன்னா, எனக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கு வழிகாட்டுறது தாய்மை தான் சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை துவங்குகிறேன். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அம்மான்னு சொன்ன உடனே, தாய்மைன்னு சொன்ன உடனே திரு mgr அவர்களுடைய எத்தனையோ அவருடைய சங்கதிகளும் சம்பவங்களும் நினைவு வந்தது. அந்த வகையில் ஏற்கனவே கூட நான் பானுமதி ராமகிருஷ்ணா அம்மா, அந்த அம்மா டாக்டர் பானுமதி அம்மாவை பற்றி நான் ஒரு பதிவிட்டிருந்தேன். ரொம்ப அற்புதமான பதிவு. அந்த அம்மா சொல்கிறாங்க, என் வாழ்க்கையிலே நான் படப்பிடிப்பில் இருக்கும்போது, நான் மாடர்ன் தேட்டர்ஸில் அலிபாபா 40 திருடர்கள் நான் நடிக்கிற போதே என்னை அம்மானு தான் முதல் முதல்ல, மற்றவங்கெல்லாம் வேறு மாதிரி பானுமதி மேடம் அப்படிலாம் கூப்பிட்டவங்க மத்தியில் அம்மானு முதல் முதல்ல கூப்பிட்டவர் mgr அவர்கள் அப்படின்னு தான் சொல்லி அவங்க ஒரு பதிவை விட்டிருந்தேன். அதனுடைய அந்த பகிர்தல் கூட சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அவங்கள சில விஷயங்களெல்லாம் சொல்ல முடியாமல் போச்சு அந்த பதிவில். பாருங்கள், mgr அவர்கள், அவரை வந்து உங்களுக்கு தெரியும், நாடோடி மன்னன் படத்தில் அவங்க கருத்து வேறுபாடு வந்துச்சு. ஒரு தடவை ஒப்பனையும் அவருடைய அணிகலன்களும் சரியில்லைன்றதுக்காக மறுபடியும் மறுபடியும் மாற்றிக்கிறார் mgr. அந்த இடைவெளியை அவங்க வந்து அவங்க பொறுக்க முடியலை அந்த அம்மாவால், பானுமதி அம்மாவால். அதனால ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்துச்சு, அதனால் போயிடுச்சு. ஆனாலும் பாருங்கள், அந்த அம்மாவை அவர் என்றைக்குமே mgr மறந்ததில்லை. என்றைக்குமே அந்த அம்மா கொடுத்த மதிப்பை அவர் வந்து கொடுக்காமல் இருந்ததில்லை. இதை யார் சொல்கிறாங்கன்னா பானுமதி அம்மாவே சொல்கிறாங்க. அதனால தான் பெருமையில் வைப்பார் ஐயா, ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு அப்படின்றார். அதாவது எப்படி வந்து ஒரு பெண்மைக்கு ஒரு கற்பு முக்கியமாக இருக்கிறதோ, அதை போல ஒரு ஆணுக்கு ஒழுக்கம் முக்கியமாக இருக்கிறது. அந்த ஒழுக்கம் தான் பெருமைக்கு காரணமாக இருக்கிறது. தன்னைத்தான் கொண்டொழுகின் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தன்னையே தான் அந்த ஒழுக்கத்தினுடைய வழுவாமல் இருந்தாங்கன்னா அதுதான் பெருமை அப்படின்னு அந்த அற்புதமான குறளை சொல்லுவாங்க. அந்த குறளை ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, பொதுவாக பெருமை 98வது அதிகாரம். அந்த பெருமைனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செயற்கரிய செயல்களை புரிகிறவர்கள் அவர்கள் பெருமைப்பட, அதுதான் உண்மையான பெருமை. ரெண்டாவது தருக்கின்மை, அகங்காரம் இல்லாத தன்மை, செருக்கு இல்லாத தன்மை. மூன்றாவது என்ன சொல்கிறாங்க, பிறருடைய குறைகளை சொல்லாமை. ரொம்ப முக்கியமான பண்பு அது. அதுதான் mgr இருந்தது. mgr ஐ பற்றி நிறைய பேர் குறை சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த குறைக்கும் அவர் பதில் சொன்னதே கிடையாது. நான் சொன்ன பார்த்தீங்களா, பிறர் குறை சொல்லாமேன்னு சொன்னால் அதுதான் முக்கியமான பண்பு. அதனால தான் பானுமதி அம்மா சொல்கிறாங்க, ஒரு இடத்துல அவர் மறைந்த பிறகு ஒரு பெரிய பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில் சொல்கிறாங்க, இந்த உலகத்தில் குறை இல்லாத மனிதர்னு, குறை சொல்லப்படாத மனிதர் யார் இருக்காங்க? அப்போ அந்த அம்மா ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. வித்யாரண்யர் அப்படின்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தார். வித்யாரண்யர், வித்ய ஆரண்யர் அப்படின்றத வித்யாரண்யர்னு பேர். அவர் சொன்னதாக அந்த அம்மா சொல்கிறாங்க. அவர் சொன்னார் ஒரு தடவை, என்னென்னா, ஒரு ராமனுக்கு உங்களுக்கு தெரியும், ராமன் தான் மிகச்சிறந்த மனித புனிதன், அப்படி தான் அவர் அவதாரம் எடுத்துகிட்டு வந்தார். அந்த ராமனையே ஒரு சலவை தொழிலாளி குறை சொல்கிறான். அப்படிப்பட்ட ஒரு ராமனையே குறை சொன்ன மாதிரி இங்கே இந்த உலகத்தில் ராமச்சந்திரனையும் குறை சொல்கிறாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. இது உலக நீதி. ஏன்னா ஆண்டவன் சிருஷ்டியிலேயே குறை இருக்கிறது. இது யாரு? வித்யாரண்யர் சொன்னாராம். அது சொல்கிறாங்க அந்த அம்மா. ஏன்னா mgr அவர்களை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, அவரை பற்றி குறை சொன்னால் சொல்பவர்களுக்குத்தான் குறை, சொல்பவர்கள் குறையாக இருக்கிறவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா அப்படி அதெல்லாம் தாண்டிய ஒரு அபூர்வ ஜாதக பிறவின்றாங்க அந்த அம்மா. மலைக்கல்லனுடைய அந்த படம் நடக்கும்போது அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்க ஜாதகம் பார்ப்பாங்களாம் கைரேகை. அந்த அம்மா கைரேகை பார்க்குறாங்களாம். பார்க்கும்போது இது வந்து அபூர்வ ஜாதகம் அப்படின்னாங்களாம். மலைக்கள்ளன் பீரியடு அந்த சமயத்திலேயே அந்த பீரியட்லேயே சொன்னாங்களாம் இது வந்து ஒரு அபூர்வ ஜாதகம் அப்படின்னு. அதை வந்து பின்னால் mgr எங்கே பார்த்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதை ஞாபகம் வச்சு சொல்லுவாராம், இவர் முதல்வரான பிறகு கூட. அந்த அம்மா சிலாய்க்கிறாங்க, எப்படி மறக்காமல் வச்சிருக்காரு பாரு அப்படின்னு. அந்த அம்மா சில உதாரணங்கள் சொல்கிறாங்க. எனக்கு பத்மஸ்ரீ விருது கிடைச்சது, அந்த விருது கிடைச்ச உடனே முதல்ல எனக்கு பாராட்ட வரும் திரு mgr அவர்கள் தான். அவர் சொல்கிறாங்க அந்த அம்மா, தனக்கே கிடைச்ச பாராட்டு மாதிரி, தனக்கே கிடைச்ச விருது மாதிரி என்னை அப்படி பாராட்டினாரு. உண்மையிலேயே இந்த மாதிரி போற்றத்தக்க குணம் ரொம்ப அரிதுன்றாங்க அந்த அம்மா. அவங்க என்ன சொல்கிறாங்க, நட்சத்திரங்கள் கிட்டவே பொறாமை உணர்ச்சி அதிகமாக இருக்கும். அது உண்மைதான். நாங்கள் கூட ஒரு 3 ஹீரோயினி படத்தில் போட்டோம்னு வச்சுக்கோங்க, இவங்க ட்ரெஸ்ஸு அவங்க ட்ரெஸ்ஸு இவங்க இதை தான் பார்ப்பாங்களே தவிர கேரக்டரே பார்க்க மாட்டாங்க. அந்த ஒரு ஒரு பொறாமை இருக்கும். அது மாதிரி சொல்கிறாங்க அந்த அம்மா, நட்சத்திரங்கள் என்றாலே பொறாமை உணர்ச்சி இருக்கும். இவங்களை என்ன நம்ம மதிக்கிறது, இவங்க என்ன நமக்கு சமமாக இவங்க அப்படியெல்லாம் வந்து நினைப்பாங்க. ஆனால் இதில் முற்றிலும் மாறுபட்டவர் யாருன்னா திரு எம்ஜி ராமச்சந்திரன் சொல்கிறாங்க அந்த அம்மா. ஏன்னா அந்த எண்ணம் அவருக்கு அறவே கிடையாது. அதை மட்டும் இல்லை, தனக்கு கீழே இருக்கிற சின்ன ஆர்டிஸ்ட்டு பெரிய ஆர்டிஸ்ட்டுன்னு எப்போவுமே அவங்க பார்த்ததில்லை, அவர் பார்த்ததே கிடையாது. தான் நடிக்கிற போது நடிக்கிறவங்க தான் என்னுடைய கடமை முடிஞ்சு போச்சு நான் நடிச்சு போகவே மாட்டார். தன்னுடைய அடுத்த பக்கத்தில் இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு என்ன நல்லா நடிக்கிறாங்களா இல்லையா, அவங்களுடைய கேரக்டரைசேஷன் என்ன, இதையெல்லாம் கரெக்டாக பார்த்து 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 தான் அவர் நடிக்க வைப்பார். அது மட்டும் இல்லை, தன்னுடைய இப்படி நடிக்கணும் அப்படி நடிக்கணும்னு அவர் பார்ட்டிசிபேஷன் பண்ணுவார். இது வந்து ஒரு கலைஞனுக்கே உள்ள வந்து மகா கலைஞனுக்கு தான் இது இருக்கும் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சொல்லிட்டு அந்த முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. அவங்க வந்து மலைக்கள்ளன் அந்த படம் மலைக்கள்ளன் வந்து ஷூட்டிங் நடக்கிற காலத்தில் அவங்க மாமியார் இருந்தாங்களாம் கூட. அந்த அம்மா பதிவிடுறாங்க. பண்ணும்போது நான் ஒரு முறை திரு mgr கேட்டேன், mgr னா என்னன்னு தெரியுமான்னு அவர்கிட்டயே கேட்டுட்டு, mgr க்கு என்ன டெஃபினேஷன் தெரியுமான்னு கேட்டுட்டு நான் சொன்னேன், மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன். எப்போ பாருங்கள், நாடோடி மன்னெல்லாம் வர்றதுக்கு முன்னால் அப்போவே மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் சொன்னேன். அவர் மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் மட்டும் இல்லை, எல்லா அதுக்கப்புறம் பார்த்தா எவ்வளோ வெற்றிகள், எவ்வளோ புகழ், எவ்வளோ பதவி, எவ்வளோ பரிசுகள். ஆனால் இதையெல்லாம் அடைஞ்சு கூட அவர் சாதாரணமானவர் தான் இருந்தார், இயல்பாக தான் இருந்தார். அதுதான் அவர்கிட்ட நான் கண்ட ஒரு பெரிய ஒரு அந்த குணத்தை வந்து பெரிய விளக்கவே என்னால் முடியல. ஏன்னா அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு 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 தன்மை படைத்தவர் mgr அந்த அம்மா சொல்கிறாங்க. அதை போலவே சொல்கிறாங்க, அவர் அடுத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா, அடுத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா இயல்பிலேயே ஓடி போய் உதவுற தன்மை அவர்கிட்ட மட்டும்தான் இருந்தது. அவரால் பொறுக்கவே முடியாது. இதெல்லாம் பாருங்கள் எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க பாருங்கள். அடுத்தவங்க கஷ்டங்களை உணர்ந்த உடனே அந்த கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஓடி போய் உதவுற தன்மை mgr க்கு மட்டும்தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, அவருடைய காலத்தில் சின்னவங்க பெரியவங்க பணக்காரன் ஏழைங்கிற எந்த தன்மையும் அவர்கிட்ட கிடையாது. சமமாக தான் பழகுவார், கௌரவமாக நடத்துவார், கௌரவமாக நடப்பார், மரியாதையாக நடத்துவார், மரியாதையாக நடப்பார். சொல்லிக்கிட்டே போகிறாங்க, சொல்லிக்கிட்டே போகிறாங்க அந்த அம்மா. அதாவது நான் ஏன் இந்த பதிவை கொண்டு வரேன்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், பெருமையிலே வைப்பார், சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணி கொள்வேம் என்னும் நோக்கு அப்படின்னு ஒரு அற்புதமாக ஆறாவது குறள். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை, ஏன் பெரியாரை பேணி கொள்வேம் என்னும் நோக்கு அப்படின்னா, நம்ம முன்னால் நடந்து போன சிறந்த பண்பாளர்கள் இருக்காங்க பாருங்க. mgr நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, அதனால தான் நான் தாய்மையை பற்றி அந்த முதல் நான் சொல்லும் போதே அது ஏன் சொன்னேன் அப்படின்னா, அந்த தாய்மையினுடைய விளக்கம் பாருங்கள். ஒரு உண்மையாக தாய்மையை மதிக்கிறவங்க பெண்மையை மதிப்பாங்க, பெண்மையை மதிக்கிறவங்க இந்த உலகத்துடைய இயற்கை பிரபஞ்சத்தை மதிப்பாங்க. அது மட்டும் இல்லை, உயிர்களை மதிப்பாங்க, உயிர்களை எல்லாம் வணங்குவாங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது, அந்த பண்பை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல பண்புகளாக நம்ம வாங்கிக்கணும். அந்த வகையில் திரு பானுமதி அம்மா அதை தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு நல்ல ஆர்டிஸ்டாக வந்தார் mgr, ஒரு தயாரிப்பாளர் ஆகிறார். அப்புறம் அதுக்கப்புறம் பாருங்கள் ஒரு பெரிய டைரக்டர் ஆகிறாரு. அவர் சொல்லுவாங்க அந்த அம்மா, அதாவது டைரக்டர்களில் அவர் மன்னன் அப்படின்னாங்க. ஒரு அந்த பேட்டில் சொல்லிப்பாங்க அவங்க, டைரக்டர்களில் அவர் மன்னன், ஏன்னா நாடோடி மன்னனே சாட்சின்றாங்க அந்த அம்மா. பாருங்கள், ஒரு டைரக்டர் ஆகிறாரு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல அரசியல்வாதி ஆகிறாரு. மக்கள் மனங்களில் அப்படியே வந்து அப்படியே ஒரு மாறாத இடம் பிடிச்சு இன்னைக்கு நாட்டை ஆளுகின்ற ஒரு முதலமைச்சராக வராரு. இது வந்து இந்த கலைஞர்களுக்கே ஒரு இந்த சமுதாயத்தில் கலைஞர்களுக்கே ஒரு பெரிய பெருமை அது அப்படின்றாங்க அந்த அம்மா. ஏன்னா அவங்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப அவங்க வந்து எனக்கு ஆருதாஸ் ஐயா சொல்லுவார் அடிக்கடி பானுமதி அம்மா பற்றி. அவங்க ஒரு சில படங்கள்லாம் அவர் எழுதினார் mgr தவிர்த்து பானுமதி அம்மாவுக்கு. அப்போ பானுமதி அம்மா கேட்பாங்களாம், எப்படி இருக்காரு உங்கள் வெள்ளை யானை அப்படின்னு வாங்கலாம், அதாவது ஒயிட் எலிஃபெண்ட் எப்படி இருக்காரு அப்படின்னு வாங்கலாம். ஏன்னா அந்த மாதிரி அந்த அவர் வந்து அவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஆளுமை மிக்க mgr நாடோடி மன்னனில் அவர் பார்த்தீங்கன்னா சின்ன கருத்து வேறுபாடு, அந்த கேரக்டரையே அவர் வந்து வந்து முடிச்சிடுறாரு mgr. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அது நிறைய கதை உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனாலும் பாருங்கள், அந்த வெற்றி விழா நடக்குது எங்கே, மதுரை தமுக்கா மைதானத்துக்கு அப்புறம் வந்து இங்கே SIAA திடல்னு ஒரு திடல் இங்கே சென்ட்ரலுக்கு பக்கத்தில். அப்போ பாருங்கள், அறிஞர் அண்ணா தலைமையில் நடக்குது அது. அதில் வந்து அரசு வர மோதிரமெல்லாம் போட்டாங்க. அதில் அதை பற்றி கூட ஒரு பதிவு நான் சொல்லணும், நிறைய விஷயங்கள் அதில். ஆனால் அந்த நேரத்தில் திரு பானுமதி அம்மாவை திரு mgr அவர்கள், நல்லா கவனிங்க, இப்போ தான் கருத்து வேறுபாடாக இருக்குது, வேறு யாருன்னா வேணும் விட்டுருவாங்க, அவ்வளோ பெரிய ஒரு மன வேறுபாடு வந்திருக்குது, படம் ஹிட்டு. ஆனால் பாருங்கள், அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு திரு MGRஏ எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் அவசியம் வந்து எனக்கு கலந்துக்கணும், என் மேலே மதிப்பு மரியாதை இருந்ததுன்னா நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னு ஃபோன் சொன்னார், வச்சுட்டாரு. இந்த மாதிரி திரு mgr அவர்கள் சொன்ன பிறகு நான் போகாமல் இருக்க முடியுமா? நான் போனேன். அம்மா, அந்த அம்மா சொல்கிறாங்க, பெரிய பெரிய கூட்டங்களுக்கெல்லாம் நான் பொதுவாகவே போகிறது இல்லை, ஆனால் திரு mgr அவர்கள் அந்த மாதிரி சொன்ன பிறகு நான் போனேன். ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா ஒரு மகாராணியை வரவேற்பது போல் வரவேற்றாருங்க. அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த பேட்டி படிக்கணும் நீங்கள்லாம். அதாவது ஒரு மகாராணியை வரவேற்பது போல் வரவேற்றாரு. எவ்வளோ பண்பு பாருங்க. நான் அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அந்த மகாராணியை வரவேற்றது மட்டும் இல்லை, எங்களை பற்றி எங்களுடைய ஈடுபாடெல்லாம் பற்றி அங்கே பேசினார் mgr. அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல கலைஞர்களை மக்கள் எந்த அளவுக்கு பாராட்டுவாங்க, ரசிப்பாங்க, புகழ்வாங்கன்றத mgr எனக்கு அவங்க மூலமாக காட்டினார். அதெல்லாம் ஒத்துக்கிறாங்க அந்த அம்மா, எவ்வளோ பெரிய. அதனால தான் பின்னால் அந்த அம்மா சொல்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் அம்மா சௌக்கியமானு உண்மையை பரிவோடவே கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு பற்றாளர் mgr அப்படின்றாங்க அந்த அம்மா. அந்த அம்மா சொல்கிறாங்க, பாருங்கள், நம்ம யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருந்து எல்லாருக்குமே கூட தெரியும் அது. அப்போ கூட அது mgr நினச்சதில்லை. அந்த பெரிய வெற்றியில் பானுமதி அம்மாவுக்கு பங்கு உண்டு, அது அவங்களுக்கும் போய் சேரணுன்ற எண்ணம் தான் அந்த mgr. இதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் இந்த உலகத்தில். அதனால தான் மூதுரையில் சொல்லுவாங்க அம்மா, கல்லின் பிளவு ஒப்பர் கயவர், கடும் சினத்து பொற்பிளவு ஒப்பரும் ஒப்பாரும் போல்வர். கடும் சினத்து பொற்பிளவின் ஒப்பாரும் போல்வர், விற்பிடித்து, நல்லா கவனிங்க, விற்பிடித்து நீர் கிழிய எய்த வடுபோல மாறுமே சீர் ஒழுகு சான்றோர் சினம். இந்த சான்றோர் சினம் தான் mgr. நல்லா கவனிங்க. அவர் என்ன சொல்கிறாங்க, அந்த அம்மா மூதுரையில் அவைத்தாய் சொல்கிறாங்க, இந்த கல் இருக்க பிளந்து போச்சுன்னா ஒட்ட வைக்க முடியாது. ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க மூடர்கள், மூடர்கள் தான் அந்த மாதிரிலாம் ஒரு தடவை பிரிவு வந்துச்சுன்னா சேர மாட்டாங்க. பொற்பிளவு, இந்த பொண்ணை வந்து துண்டு துண்டானா கூட அது சேர்க்கறதுக்கு ஒருத்தர் வேணும். அவங்க ஒரு நடுத்தரமான வர்க்கம் அவங்க, அதாவது ஒரு ஒரு நடுத்தரத்தை சேர்ந்தவர்கள். அடுத்து உயர்ந்த வர்க்கம் எது தெரியுமா சொன்னார் பாருங்க, விற்பிடித்து வில் பிடித்து நீர் கிழிய எய்த வடு போல மாறுமே சீரொழுகு சான்றோர் சினம். பாருங்க, அவைதாய் சொல்கிறாங்க, என்ன என்ன அற்புதம் பாருங்க. நம்ம தண்ணி அடிக்கிறது இல்லை, வில், அதான் வில் கொண்டு விற்பிடித்து அவர் அம்பை அடிக்கிறோம் வச்சுங்க, அந்த தண்ணியில் அடித்தா அந்த வடுவே தெரியாது, டக்குன்னு கூடிடும், சரன்னு போயிடும், அந்த வடுவே தெரியாது. அடித்தா கூட பின்னால் வந்து சேரும். ஆனால் அங்கே அவர் பாருங்க, விற்பிடித்து நீர் கிழிய எய்த வடு, அதாவது அடித்த உடனே எப்படி வந்து அந்த தடம் தெரியாமல் இருக்குதோ, சீர் ஒழுகு சான்றோர் சினம். அது மாதிரி தான் MGR உடைய அந்த கோபம், அந்த ஒரு நொடி. அதனால தான் கோபத்தில் சொல்லுவாங்க, உத்தமன் கோபம், மத்திமன் கோபம், அதமன் கோபம், சண்டாளன் கோபம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த உத்தமன் கோபங்கிறது ஒரு நொடி, மத்திமன் கோபங்கிறது ஒரு மணி நேரம், அதமன் கோபங்கிறது ஒரு நாள், சண்டாளன் கோபங்கிறது ஒரு பிறவி தோறும். அந்த ஒரு பிறவி போகவே கூடாது. ஒரு தடவை கோபப்பட்டானா அந்த ஜென்மத்து வரைக்கும் அவன் போகக்கூடாது அவங்ககிட்ட. ஆனால் பாருங்கள், இந்த உத்தமன் கோபம். அதனால தான் சொல்ல வந்தேன், எப்படி ஒரு கோபப்பட்டவங்க அவங்களுக்குள்ள மனபேதம் இருக்குது. பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா சொல்லுவாங்க, அவர் போன ஜென்மத்தில் அவர் வந்து ராஜாவாக இருந்தவர், பேரரசராக இருந்தவர், அப்படி தான் நான் நினைக்கிறேன்னு சொல்லுவாங்க அந்த அம்மா. அதை போலவே இயல் இசை நாடக மன்றத்துக்கு தலைவராக்குனாங்க. அது வந்து உங்களுக்கு தெரியும், சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. எப்படி பாருங்கள் பண்பு. நான் வந்து நம்ம சொல்கிறோம், ஒருத்தர் வந்து நிறை கண்டால் போற்று, குறை கண்டால் ஒன்றும் கூறாதேங்கிற அந்த பண்பை mgr ஃபாலோ பண்ணார். பைபிளுடைய வாசகம் அது. அதை போலவே மற்றவங்களோட நல்லதெல்லாம் பாராட்டுறார். நல்லதெல்லாம் பாராட்டி அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்கள வாழ்க்கையில் முன்னிலைப்படுத்த முடியுமோ அதெல்லாம் செஞ்சவர் mgr. அதனால தான் அவரை பற்றி குறை சொல்கிறவங்க நிறைய பேர் என் பதிவிலே சொல்லுவாங்க, அவர் இதை பண்ணார் அதை பண்ணார், நீங்கள் பேசுகிறீங்க. அப்படித்தான் இருக்கும் உலகம். அதனால தான் to the good the world appears குட்னு ஒரு அழகான ஒரு வாக்கியம் இருக்குது. நல்லவர்களுக்கு உலகம் முழுதும் நல்லது, நல்லவனுக்கு உலகம் முழுதும் நல்லது. அது மாதிரி தான் திரு mgr அவர்கள். அவர் பாருங்கள், கடைசியில் எப்படி தெரியுமா முடிப்பாங்க அந்த பேட்டி அந்த அம்மா, இந்த MGR இன் சரித்திரம் உலக சரித்திரத்தில் நிலையான அழிவில்லாத சரித்திரமாக இடம்பெறும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அவர் mgR மறைவும் போது இந்த பேட்டி அவங்க கொடுத்தாங்க. அந்த மாதிரி இந்த உலக சரித்திரத்தில் MGR இன் சரித்திரம் நிலையானது, மறையாததுன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அற்புதமானவர்களே, Thamizh Theeயின் அந்த அற்புதமான அறம் சார்ந்த இந்த பதிவுகளெல்லாம் பார்த்து ரசித்து பாராட்டுற, அது மட்டும் இல்லை, எப்படி வந்து ஒரு தீக்கு நெய்யூற்றி வளர்க்குறாங்களோ அது எப்படி ஜுவாலை விட்டு எரிகிறதோ அதே போல் அந்த தமிழ் தீக்கு தன்னால் முடிந்த பொருளுதவி கொடுத்து ஆதரிக்கிற அந்த உண்மையான ஜீவன்களை நான் வணங்குவதில் உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னும் கூட இந்த Thamizh Thee வளர்ச்சிக்கு எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுவதால் உங்களுக்கு உண்மையிலேயே அந்த நிலை இருந்தால், உண்மையிலேயே இதயத்தில் அந்த அந்த கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை இறைமை உங்களுக்கு தோற்றுவித்தால் எங்களுக்கு உதவுங்கன்னு சொல்லி உங்களை மீண்டும் உங்களை ஒரு முறை வணங்கி மகிழ்வதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.